இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டையிங்கும் பண்ண போகிறோம், பிரிண்டிங்கும் பண்ண போகிறோம். முதல்ல டையிங் அப்படின்னா என்ன? டையிங்னா வந்து நம்ம ஆரம்பத்தில் நூலை சாயம் போடுறோம். அந்த நூலை பயன்படுத்தி விதவிதமான கலர் கலரான துணிகளை தயார்படுத்தலாம். இது எப்படி சிம்பிளாக சொல்லலாம்னா, ஒரு பானை செய்யும்போது நம்ம எப்படி வேணாலும் விதவிதமாக அதை மாற்ற முடியும். அது இனிஷியல் ஸ்டேஜ். அதை வச்சு நம்ம பில்டப் பண்ணும்போது, துணியாக தயார் பண்ணும்போது நடுவில் ஒரு மஞ்சள் நூல் போடலாம், ஒரு ப்ளூ கலர் நூல் போடலாம். அது வீவிங்கில் வந்து அப்பப்போ மாற்றிக்கலாம். ஆனால் டையிங் அதோட நின்று போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெசவாளர் வந்து தன்னுடைய டிசைனோட நாலேஜுக்கு தகுந்த மாதிரி அது எப்படி வேணாலும் டிசைனை மாற்றி மாற்றி கலரை மாற்றி எப்படி வேணாலும் ஃபேப்ரிக்கை கூட மாற்றி பண்ணலாம். இது வந்து டையிங். டையிங் வந்து ஒரு பேசிக் ஸ்டார்டிங் மெட்டீரியலை தான் நம்ம கலர் பண்ணி தருவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி வேணாலும் அவங்க மேக்கப் பண்ணுவோம். ஆனால் Printing எப்படின்னா துணியாக தயார் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே நம்ம மேக்கப் போடுற மாதிரி. சாதா எப்படி சொல்லலாம்னா, ஈஸியாக சொல்லலாம்னா, சாதாரணமாக இருக்கிறவங்கள மேக்கப் போட்டு எப்படி வேணாலும் மாற்றலாம். அழகாகவும் பண்ணலாம், அசிங்கமாகவும் பண்ணலாம். ஸோ மேக்கப் போடுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் அதுக்கு நிறைய நாலேஜ் வேணும். எப்படின்னா, இப்போ டையிங் போடுறவருக்கு டையிங் நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும். அவர் டையிங் பண்ணி கொடுத்துருவாரு. நூலோ துணியோ சாயம் போட்டு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்க அது சட்டையாக பண்ணுறாங்களா சாரியாக பண்ணுறாங்களா அது அவங்க இஷ்டம். ஆனால் Printing பண்ணுறவருக்கு டிசைனிங் நாலேஜும் வேணும், கொஞ்சம் கிரியேட்டிவ் நாலேஜும் இருக்கணும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரே மாங்காய் தான், மாங்காய் பொம்மையை நேராக வைக்கலாமா, சாய்ச்சி வைக்கலாமா, திருப்பி வைக்கலாமா, ஆப்போசிட் ஆப்போசிட் வைக்கலாமா அப்படிங்கிற அந்த கற்பனை திறன், அந்த ஒரு வடிவமைப்பு நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் பிரிண்டிங்கில் விதவிதமாக ஸ்டைல் ஸ்டைலாக பண்ணலாம். அதை தான் நான் சொன்னேன், மேக்கப் பண்ணுற மாதிரி தான். ஒரு சாதாரண துணியை ஒரு அற்புதமான துணியாகவும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம். ஆனால் டையிங் வந்து அது ஒரு ஸ்டார்டிங் மெட்டீரியல் தான். நம்ம ஒரு நூல் தான் சாயம் போட்டு தரப்போகிறோம். அதை அடுத்து என்ன பண்ண போகிறாங்கங்கிறது அந்த டிசைனரை பொறுத்து இருக்குது, அந்த நெசவாளியை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டும் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதில் டையிங் பார்ட்டு நான் பண்ண போகிறேன். டையிங்கில் வந்து இப்போ நாங்கள் வந்து வேட் டையிங், அது நேச்சுரலாக உலகம் முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் டையிங். அது எந்த வித குறைபாடும் அதில் இல்லை. அதில் அதிகபட்ச கெட்டித்தன்மை உண்டு. ஈவன் அதை வந்து சலவை தண்ணியில் போட்டாலும் சாயம் போகாத தன்மை உண்டு. வெயிலில் போட்டாலும் சாயம் போகாது, எப்பயுமே சாயம் போகாது. அதில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன குறை என்ன அப்படின்னு சொன்னால், தேய்ச்சா மட்டும் சாயம் போகும். இப்போ நம்ம யாரும் சட்டை போட்டு சும்மா பரவாயில்லன்னு தேய்ச்சிட்டு இருக்க போகிறது இல்லை. ஜஸ்ட்டு வியர் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும், சாரீஸ் பொறுத்த வரைக்கும் எத்தனை வாஷ் பண்ணாலும் சாயம் போகாது. அதனால் ஒரு நல்ல தரமான சாயம் வேட் சாயம், அது நம்ம பண்ண போகிறோம். அது ஒன்று. ரெண்டாவது, இங்கே சில்க் வில்லேஜில் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நேச்சுரல் டையிங், நேச்சுரல் டையிங் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.